ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cypress vine செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து பொதுவாகவே வந்து வீடுகளில் ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடி தான் இது. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நட்சத்திர வடிவத்தில் சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த பூக்கள் வந்து வெள்ளை நிறத்துலையும் இருக்குது. பட் அதை நான் நேரில் பார்த்ததில்ல, ஆனால் இன்டர்நெட் அண்ட் யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இந்த cypress vine செடியை பொறுத்த வரைக்கும் இதை வந்து செடியாக நட்டு வைக்கிறத விட சீட்ஸ் போட்டு முளைக்க வைக்கிற கொடிகள் தான் நல்லாவும் வளர்ந்துச்சு, நிறைய பூக்களும் கொடுத்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதோட சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படிதான் இருக்கும். இதை வந்து எந்த பாட்டிலேருந்து கலெக்ட் பண்ணணும்னா, பூ பூத்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி காஞ்சு போய் மொட்டு மாதிரி இருக்குல்ல, இந்த மொட்டுக்குள்ளதான் வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி வளர வச்சுக்கலாம். இந்த சைப்ரஸ் வைனோட பூக்கள் வளர்ச்சி இப்படிதான் இருக்கும். எப்படின்னா ஒரு சின்ன முட்டுல இருந்து அதோட இல்லாம பூவே வந்து ஒரு ஊசி போல ரொம்ப அழகா இருக்கும். அது மலர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெட் ஸ்டார் போல ரொம்ப அழகா இருக்கும். எப்படின்னா ஒரு சீரியல் பல்ப் போட்ட மாதிரி இருக்கும். இந்த cypress vine கொடிய நம்மளோட வீடுகள்ல உள்ள அவுட்டோர் இருக்குல்ல, அதுல படர விட்டு வளர வச்சோம்னா பார்க்கவே நல்லா டெக்கரேட்டிவா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மேலும் நிறைய garden வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.